admk ஆட்சி அமைந்ததும் விவசாயிகளின் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு admk பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற சுற்றுப்பயணத்தை கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலிருந்து இன்று மாலை தொடங்க உள்ளார். இதனை முன்னிட்டு மேட்டுப்பாளையம் அருகே தேக்கம்பட்டியில் அமைந்துள்ள வனபத்ரகாளியம்மன் கோயிலில் எடப்பாடி பழனிசாமி இன்று காலை வழிபாடு செய்தார். அப்போது முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி உள்ளிட்டோர் உடனிருந்தனர். அதைத் தொடர்ந்து அங்குள்ள திருமண மண்டபத்தில் விவசாயிகள், நெசவாளர்கள் மற்றும் செங்கல் உற்பத்தியாளர்களுடன் எடப்பாடி பழனிசாமி கலந்துரையாடினார். அப்போது பேசிய அவர், admk ஆட்சியில் ஏரி, குளங்கள் தூர்வாரப்பட்டு ஒரு சொட்டு நீர் கூட வீணாகாமல் தடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக கூறினார். ஆனால் திமுக ஆட்சியில் ஏரி, குளம் தூர்வாரும் பணியை கிடப்பில் போட்டிருப்பதாகவும் மும்முனை மின்சாரத்திற்கு கட்டுப்பாடு விதித்திருப்பதாகவும் சாடினார். admk மீண்டும் ஆட்சிக்கு வந்ததும் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் விரிவுபடுத்தப்படும் என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறினார். திமுக ஆட்சியில் நான்கு முறை மின்கட்டணம் உயர்த்தப்பட்டு இருப்பதால் நெசவாளர்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் கவலை தெரிவித்தார்.
இந்த விவசாயிகள் மண்டல் மண்ணை எங்க வேணா அவ விவசாய நிலத்துக்கு கொண்டு போகலாம். அங்கங்கே இருக்கிற தாலுக்கா அலுவலகத்தில் ஒரு ஏக்கர் இருந்தால் ஒரு நாற்பது யூனிட் அந்த விவசாயிகள் கொண்டு போய் நிலத்துக்கு பண்ணலாம். இதை வந்து இலவசமாக கொண்டு போகலாம், யாரும் தடுக்க மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கு அப்படிப்பட்ட நிலைமை இல்லை என்று நான் கேள்விப்பட்டேன். ஆகவே இது விவசாயிகள் சம்மந்தப்பட்டது. ஆகவே விவசாயிகள் நீங்கள் என்னென்ன நினைக்கலாம், அதை விட நிறைய இருக்குது. நான் வந்து நானே நேரடியாக விவசாயம் இருக்கிறதுனால அதில் ரொம்ப ஈடுபாடு அதிகம். எதிர்காலத்தில் நீங்கள் நினைப்பதற்கு மேலே விவசாய பணி மேற்கொள்ளப்படும்.
எடப்பாடி பழனிசாமி பங்கேற்ற விவசாயிகள், நெசவாளர்களுடனான கலந்துரையாடல் கூட்டத்தின் போது மூன்று நபர்களிடம் இரண்டு லட்சம் ரூபாய் திருடப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கலந்துரையாடல் கூட்டம் நடைபெற்ற திருமண மண்டபத்திற்கு வெளியே காத்திருந்த தேக்கம்பட்டி ஊராட்சி மன்ற முன்னாள் துணைத் தலைவர் தங்கராஜன் பேண்ட் பாக்கெட்டை கிழித்து ஒரு லட்சம் ரூபாயை பிக் பாக்கெட் அடித்த மர்ம நபர்கள் நெல்லித்துறையைச் சேர்ந்த admk பிரமுகர் ஆனந்திடம் ஒரு லட்சம் ரூபாயையும் அபு என்பவரிடம் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாயையும் திருடியுள்ளனர். இதுகுறித்த புகாரின் பேரில் காவல்துறையினர் அங்குள்ள சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி விசாரித்து வருகின்றனர். தமிழ்நாட்டில் பாஜகவால் காலூன்ற முடியாது என்று admk அமைப்புச் செயலாளர் அன்வர் ராஜா கூறியது பற்றி கருத்து சொல்ல எதுவும் இல்லை என்று மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாஜகவினருக்கு சிறுபான்மையினரின் ஆதரவு இருப்பதாகவும் கூறினார்.
தமிழகத்துல பாஜக அதிமுகவோட கூட்டணியில இருந்தாலும் காலூன்ற முடியாதுன்னு சொல்லிட்டு அதிமுகவை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அன்வர் ராஜா தெரிவிச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
ஆனால் இதில் நான் கருத்து சொல்ல ஒன்றும் இல்லை. இன்னைக்கு சாயந்தரம் நாங்கள்லாம் இணைந்து ஒரு மிகப்பெரிய அவருடைய மக்கள் காப்போம் தமிழகத்தை மீட்போம் நிகழ்ச்சியில் எல்லாரும் இணைந்து தான் அந்த நிகழ்ச்சியை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
சிறுபான்மையினர் ஓட்டுக்கள் வந்து பாஜகவுக்கு கிடைக்காது, அதிமுக கூட்டணி சேர்வதால கிடைக்காது, இந்த கூட்டணி கிடைக்காது அப்படின்னு அவர் ஒரு கருத்து சொல்றாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
ஆனால் நார்த் ஈஸ்டில் சிறுபான்மையினர் முழுமையாக அதிகமாக இருக்கிற மக்கள் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கிறது. கோவாவில் சிறுபான்மையின் மக்கள் எண்பது பர்சன்ட்டுக்கு மேலே ஆட்சியில் மக்கள் இருக்கிற பகுதி கோவாவில் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலையும் ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்.